காந்தா இறந்து விட்டாள், காந்தா இறந்து விட்டாள். ஐயா, யார் இறந்தாள்? சினிமா நடிகை காந்தா இறந்து விட்டாளா? இனி நான் நிம்மதியுடன் சாவேன், சந்தோஷத்துடன் சாவேன். அப்பா, யாருப்பா நீ? ஐயா, தயவு செய்து உங்கள் பேர் என்ன? என் பேர் என்ன வந்தா உனக்கு என்னப்பா? தயவு செய்து கூறுங்கள், உங்களுடைய பெயர் என்ன? பாலு. பாலு, பாலு. அந்த அம்மாவின் பெயர் சந்திரா. சந்திரா, சந்திரா. தூள் அடிச்சு பாரு, ஒரே ரத்தம். என் மனைவி சந்திரா. யாருப்பா நீ? யாரு யார் என்று தெரியவில்லையா? நான் தானடா மோகன். மோகன். இந்த பக்கம் ஒய்ஃபு பிடிப்பா. தொடாதே, தொடாதது தொடாமலே போகட்டும், தீண்டாதது தீண்டாமலே போகட்டும். கண்ணு இழந்து கசு நிற்கும், கண்ணு இழந்து கட்டுடை இழந்து நிற்கும் இந்த கசரனை கண்டதும் காதலிக்கின்றாயா சந்திரா? மன வாழ்க்கை இன்பம் இன்னவென்று அறியாத நீ நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னை சந்தித்து பிறகு அதை எப்படி அடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா? வேண்டாம். தாசிகள் உதிரத்திலே ஊறிய இந்த உடல் பரத்தையர் இந்த உலகத்தில் எனக்கு கொடுத்த பரிசு ராம சந்திரா, வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு நான் உகந்தவன் அல்ல, வேண்டாம். நான் சொல்கிறேன், மனமாற சொல்கிறேன், தயவு செய்து செய். நீ பாலுவே மறுமணம் செய்து கொள். வேண்டாம், வேண்டாம் அம்மா. இந்த பக்கம் பாலு வேண்டாம் மோகன். மக்கள் ஏசுவார்கள். மக்களை பற்றி கவலைப்படாதே பாலு. அதுவும் தமிழ்நாட்டு மக்களை பற்றி நீ என்றுமே கவலைப்படாதே. சிறிது காலம் தூற்றுவார்கள், பிறகு போற்றுவார்கள் நாட்டு மக்கள். ஏன்னா ஒரு அனுபவம். திராவிட கழக பெரியார் ஐயாவோட கட்சி இல்லை, அப்படிதான் இருந்திருக்கு. முதல்ல தூற்றிருக்காங்க, அப்புறம் போட்டிருக்காங்க. பெரிய அளவில் கட்சி வந்திருக்கு. திட்டி திட்டியே வந்த வளர்த்த கட்சி இது. பெரியாரு சவுக்கால் அடிச்சு ஜனங்களுக்கு கருத்து இருக்காரு. அதுதான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் நிலைச்சு நிற்குதுன்னா அதுக்கு காரணம் தந்தை பெரியார் சவுக்கால் அடிச்சு கருத்துக்களை சொன்னதனால தான். ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் வருத்தப்பட்டார், காலியான சீட்லாம் இருக்கு இல்லையா, இருக்கக்கூடாதுன்னு. இதுக்கு நடிகை எங்க தாத்தா நடிகை வேலை அடிக்கடி சொல்லுவார், அந்த சீட்டு காலியாகிற சீட்டு நினைக்காத, நம்முடைய பேசக்கூடிய கருத்துக்கள் அந்த சீட்டு வாங்கிக்கும். அடுத்து ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அந்த கூட்டம் ரொம்ப இருக்கும்போது அவன் தலையில போய் இது ஏறுமடா அப்படின்னுவாரு. அவ்வளோ தன்னம்பிக்கையோடு போய் இருப்பார். ஏன்னா காரணம் தந்தை பெரியாரின் வளர்ப்பு. ஒன்னொன்னு ஒரே ஒரு விஷயம், இதோடு நான் கழகத்தை பற்றி முடிச்சிடுறேன், ரத்த கண்ணீருக்கு வந்துடுறேன்.
கல்யாணம் பண்ணும்போது மாங்கல்யம் தந்துனானேன்னு ஆரம்பிக்கிறானே, அது தெளிவாக திருவாரூர் தங்கராசன் அர்த்தத்தை சொல்லியிருக்காரு. என்ன அர்த்தம்னா, வாழ்நாள் பூரா அந்த பெண் சாகும் வரை இந்த ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற அர்த்தம். இதுதான் அது அர்த்தமா, மாங்கல்யம் தந்து நானே. இதை நம்மெல்லாம் இந்த ஜனங்கள்லாம் பெருமையான ஐயர் ஏதோ ஓதுறாரு, அர்த்தம் தெரியாம தாலி கட்ட போறானுங்க. அந்த பொண்ணு பாவம் ஒரு மாலையை போட்டு ஆடை வெட்டுற மாதிரி நடக்குது வேலைகள். அடுத்து ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்வதற்கு நேரம் இல்லை. இருந்தாலும் அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் சொல்லியே ஆகணும். ஏன்னா இராணுவ வண்டியை மறைச்சிருக்காருன்னா தேச விரோத சட்டத்தை தாண்டி அது அதை விட பெரிய தண்டனை கிடைக்க வேண்டிய விஷயம் அது. அவ்வளோ துணிச்சல் மிக்கவர். அடுத்து ஒவ்வொருத்தரையும் சொல்லுன்னு தப்பா எடுக்காதீங்க. நான் சொல்லித்தான் நீங்கள் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று, தந்தை பெரியாரின் கொள்கை உள்ளவர்கள் என்று தெரிந்து கொள்ள அவசியமில்லை. உங்கள் ரத்தத்திலே அது இருக்கிறது. நான் சாதாரண ஒரு கூத்தாடி பையன், எனக்கு என்ன இருக்கு, நான் சொல்லி தான் உங்க பேர்லாம் தெரியணுமா என்ன? அதே போல் அண்ணன் அமைச்சர் பொன்முடி அண்ணன் அவர்கள் எப்போ ஒரு வீட்டுக்கு போனாலும் ரொம்ப பொறுமையாக அழகாக பேசி நல்லபடியாக அனுப்புவார். ரொம்ப பண்பு மிக்கவர், பாசத்துக்குரியவர். என் மேல் மட்டுமில்லை, யார் வந்தாலும் சரி அழகாக பேசி அனுப்பக்கூடிய ஒரு நற்மனிதர். ரொம்ப சந்தோஷம் அண்ணனை பார்க்கும்போது. அவர் எதிர்க்க எனக்கு ஒரு ஆசை. அதுவும் நம்ம இயக்குனர் இருக்கார் ஐயா, கருப்பு பழனியப்பன், எங்கள் குடும்பம் கலை குடும்பம். அவருக்காகவே இதை நான் பேசணும். இந்த ரத்த கண்ணீர் வசனத்தை கடைசி கிளைமேக்ஸில் இதில் என்ன விஷயம்னா, நிறைய மறுமண திருமணங்கள் நடக்குது, மறுமணம். ஆனால் திருவாரூர் தங்கராசையா எங்கே யோசிச்சிருக்காருன்னா, புருஷனே தன் மனைவியை தன் நண்பனுக்கு கட்டித்தரான். அங்கதான் பாயிண்ட் பிடிக்கிறார். அதுதான் புரட்சி அங்க. அது தாத்தாவோட ஹீரோ தாத்தா தான். அவரோட பேர் மோகன், மோகன சுந்தரம், மோகன்னு கூப்பிடுவாங்க. அவர் நண்பர் பாலு, அவர் வந்து எஸ்ஆர்என். இந்த பக்கம் சந்திரா தான் மனைவி, ரஞ்சினி அம்மா. கடைசி கட்டத்தில் தாத்தா அங்கே உட்காந்துருப்பார். கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பிச்சை எடுத்திருப்பார். அது சாப்பாடு கீழே கொட்டா கண்ணு தெரியாமல் அந்த குற்றம் புரிந்தவன் சாங் CS Jayaraman எழுதியிருப்பார். அந்த பாட்டில் கண்ணு போயிடும், அவருக்கு கண்ணு தெரியாது. அதே வீட்டில் பிச்சை எடுத்துப்பார், பொண்டாட்டி போட்டிருக்கும் சோறு சாப்பிட்டுப்பார், ஆனால் தெரியாது, கண்ணு தெரியாது. அதே வீட்டுக்கு வந்திருப்பார், பாலு கூப்பிட்டு வந்திருப்பார். சந்திராம்மா வெளியே போயிருப்பாங்க, வருவாங்க. வந்த உடனே பாலு சொல்லுவார், உனக்கு செய்தி தெரியுமா என்னன்னு கேட்பாங்க. காந்தா இறந்து விட்டாள். தாத்தாவை உட்காந்துருப்பார் நடிகர்கள் குஷ்டரோகியோட. காந்தா இறந்து விட்டாள், காந்தா இறந்து விட்டாள். ஐயா, யார் இறந்தாள்? சினிமா நடிகை காந்தா இறந்து விட்டாளா? இனி நான் நிம்மதியுடன் சாவேன், சந்தோஷத்துடன் சாவேன். அப்பா யாருப்பா நீ? ஐயா தயவு செய்து உங்கள் பேர் என்ன? என் பேர் என்ன வந்தா உனக்கு என்னப்பா? தயவு செய்து கூறுங்கள், உங்களுடைய பெயர் என்ன? பாலு. பாலு, பாலு. அந்த அம்மாவின் பெயர் சந்திரா. சந்திரா, சந்திரா. தூள் அடிச்சு பாரு, ஒரே ரத்தம். என் மனைவி சந்திரா. யாருப்பா நீ? யாரு யார் என்று தெரியவில்லையா? நான் தானடா மோகன். மோகன். இந்த பக்கம் ஒய்ஃபு பிடிப்பா. தொடாதே, தொடாதது தொடாமலே போகட்டும், தீண்டாதது தீண்டாமலே போகட்டும். கண்ணு இழந்து கசு நிற்கும், கண்ணு இழந்து கட்டுடை இழந்து நிற்கும் இந்த கசரனை கண்டதும் காதலிக்கின்றாயா சந்திரா? மன வாழ்க்கை இன்பம் இன்னவென்று அறியாத நீ நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னை சந்தித்து பிறகு அதை எப்படி ஏனும் அடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா? வேண்டாம். தாசிகள் உதிரத்திலே ஊறிய இந்த உடல் பரத்தையர் இந்த உலகத்தில் எனக்கு கொடுத்த பரிசு ராம சந்திரா, வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு நான் உகந்தவன் அல்ல, வேண்டாம். நான் சொல்கிறேன், மனமாற சொல்கிறேன், தயவு செய்து செய். நீ பாலுவே மறுமணம் செய்து கொள். வேண்டாம், வேண்டாம் அம்மான். இந்த பக்கம் பாலு வேண்டாம் மோகன். மக்கள் ஏசுவார்கள். மக்களை பற்றி கவலைப்படாதே பாலு. அதுவும் தமிழ்நாட்டு மக்களை பற்றி நீ என்றுமே கவலைப்படாதே. சிறிது காலம் தூற்றுவார்கள், பிறகு போற்றுவார்கள் நாட்டு மக்கள். ஏன்னா ஒரு அனுபவம். திராவிட கழக பெரியார் அவர்கள் கட்சி இல்லை, அப்படிதான் இருந்திருக்கு. முதல்ல தூற்றிருக்காங்க, அப்புறம் போற்றிருக்காங்க. பெரிய அளவில் கட்சி வந்திருக்கு. திட்டி திட்டியே வந்த வளர்த்த கட்சி இது. பெரியாரு சவுக்கால் அடிச்சு ஜனங்களுக்கு கருத்து இருக்காரு. அதுதான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் நிலைச்சு நிற்குதுன்னா அதுக்கு காரணம் தந்தை பெரியார் சவுக்கால் அடிச்சு கருத்துக்களை சொன்னதால் தான். அது மட்டுமல்ல, கொண்டு வா உன் கையை, கொண்டு வா பாலு, தடங்கல் செய்யாதே, கொண்டா கொண்டு வருவாரு. இந்த சந்திரா கொண்டா, வேணாம், கொண்டு வா உன் கையை, சேர்த்த கையை. இனி நான் நிம்மதியுடன் சாவேன், சந்தோஷத்துடன் சாவேன். ஐயா பெரியோர்களே, மதத்தை காக்க புறப்பட்ட மதிவாணர்களே, சமுதாயத்தை காக்கும் சர்வ வல்லர்களே, நான் இருக்கும் இந்த நிலையிலே இவர்களுக்கு மறுமணம் செய்து வைத்தது தவறா? தவறா?
தவறா? தமிழ் மரபிலே பிறந்த எவனும் இதை தவறு என்று கூற மாட்டான். ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கும் அக்ரகார வாசிகள் வேண்டுமானால் இதை தவறு என்று கூறலாமே தவிர தமிழ் மரபிலே பிறந்த எவனும் தவறு என்று கூற மாட்டான். இப்படிப்பட்ட மறுமணங்கள் செய்யப்படாவெனில் சந்திராவை போன்ற லட்சக்கணக்கான பத்தினி பெண்கள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் எங்கே அவமானம் வந்து விடுவோம் என்று எண்ணி தங்கள் உயிர்களை ஆற்றிலோ குளத்திலோ அல்லது ஒரு முழ கயிற்றிலோ மாய்த்துக் கொள்கிறார்கள். இனியாவது லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் திறந்தும் சிந்தும் ரத்த கண்ணீர் இனியாவது நிற்கட்டும். பாலு, எனக்கு ஒரு உதவி செய்கிறாயா? எனக்கு தயவு செய்து உபகாரம் செய். எனக்கென்றால் எனக்கல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு. நான் இருக்கும் இந்த நிலையிலே ஒரு சிலை செய்து இந்த நகரத்தின் நடு வீதியிலே வேடா பாலு. அது தினந்தோறும் மக்கள் பார்க்கட்டும். என்னை போன்ற உளுத்தர்கள் மனமுருகி சாகட்டும். காந்தாவை போன்ற சண்டாளிகள் மனம் உடைந்து சாகட்டும். உன்னை போன்ற உத்தமர்களும் சந்திராவை போன்ற பத்தினி பெண்களும் காரி உமிழட்டும். ஜாதி என்றும் ஆச்சாரம் என்றும் கூறும் அறிவு எழலாம். இதை பார்த்தாவது மனம் தருகட்டும் பாலு. தினம் தினம் என் கதை எடுத்துச் சொல். பரப்படா என் கதையை, பட்டி தொட்டியிலே பரப்பு. இந்த உலகத்திற்கே பரப்படா என் கதையை, இந்த உலகத்திற்கே பரப்படா என் கதையை என்று கூறிக்கொண்டு வாழ்க தந்தை பெரியார் அவர்கள், வளர்க இந்த கழகத்தை சார்ந்தவர்கள், ஓங்குக அண்ணன் திருவாரூர் தங்கராசனின் புகழ் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.